தமிழ்செல்வன் சார், இப்போ இந்த 20 லட்சம் டன் வீணான அவலம் என்ன நிலைமையில இருக்கு? டெல்டா பகுதிகள் என்ன ஒரு பிரச்சனை, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க ஐயா.
இப்போ டெல்டா பகுதியில் அரசு சொல்றது வந்துட்டு 6 லட்சம், நாங்கள் சொல்றது 6.5 லட்சம் அளவுக்கு குருவை போட்டிருக்கோம் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில். நான் அரசு கணக்கெடுப்பு முறை பார்த்தீங்கன்னா வெறும் 4.5 லட்சம் ஏக்கர் தான் சொல்றாங்க. இந்த கணக்கெடுப்புலேயே குளறுபடி இருக்கு. இப்ப நெல் கொள்முதல் பண்றதுக்கு முன்னாடியே திடீர்னு நாங்கள் ஒன்றும் வெளியிலேருந்து கொண்டு வந்து விற்கிறதுக்கு இல்லை, விவசாய விளையாங்களை நினைஞ்ச நெல்லு தான். அப்போ எத்தனை டன்னு விளையும், எத்தனை டிபிசி திறக்கணுங்கிற அரசுக்கு திட்டமிடுதல் இருக்கணும். ஒரு அலட்சியம் தான். இப்போ நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்டத்தில் எந்தெந்த பகுதியில் எத்தனை டிபிசி திறக்கணும், எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு சாக்கு வேணும், எவ்வளவு சணல் வேணுங்கிறத அரசு தான் முடிவு பண்ணணும். இல்லை ஒன்று எங்களை மாதிரி விவசாயிகளை கலந்து ஆலோசனை செய்யணும். எதுவுமே செய்யாம தாந்தோணித்தனமா நெல்லை கொண்டு வந்து வச்சு நாங்கள் அவசரப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லா இடத்துலையுமே முளைச்சி தான் கிடக்குது. ஈரப்பதம் பார்க்க 17%ங்கிறாங்க, எல்லா இடத்துலையும் முளைச்சி தான் கிடக்கு. இது உணவுக்கு பயன்படாத மக்கள் நிலைமை தான் இருக்கு. அங்கே பாதுகாக்க கூட போதுமான இடம் கிடையாது, தார்பாய்கள் கிடையாது. சும்மா வெறுமனே கொண்டாந்து மண் தரையில் அடுக்கிறோம் அப்படின்னா மழை தண்ணி ஓடினா கீழே இருக்கிற அட்டி பூரா வீணா போயிடும், அப்படியே முளைச்சி கிடக்கு. அப்படியே அங்கே போதுமான அளவுக்கு சவுக்கை மரங்கள் அல்லது கருங்கல் இதெல்லாம் வைக்கணும். இந்த மாதிரி இருந்தால் பாதுகாக்கப்பட்டாதான் நாங்கள் மறுபடியும் விற்க முடியும். ஆனால் எல்லா இடத்துலையுமே அப்படியே எப்படி சொல்றது, உங்களுக்கு பார்த்தாலே கண்ணீர் வடிக்குது. எங்களுடைய வேர்வையை சிந்தி எங்களுடைய உழைப்பை கொடுத்து எல்லாரும் விவசாயிகள் கொண்டு வந்து காத்துக்கிட்டு கிடக்கிறோம். அங்க ஒரு நாளைக்கு எல்லா இடங்களையும் பாருங்க, உள்ள பாத்தீங்கன்னா 1000 மூட்டை 500 மூட்டை தான் அடுக்கலாம். அது பாத்தீங்கன்னா கொட்டா புன கொட்டா மாதிரி தான் இருக்கும். இந்த பக்கத்துல வெளியில பாத்தீங்க அப்படின்னாக்கா வடமேற்கு தென்மேற்கு மழை வரப்ப நாலா பக்கமும் தண்ணி அடிக்கும். அங்க விவசாயிகள் பூரா அவங்க வீட்டுல இருக்கிற தார்வாயை கொண்டு வந்து வச்சு ஓட்டை உடசல வச்சு மூடி வச்சுக்கிட்டு சாப்பிடாம குளிக்காம அங்கங்க காத்து கிடக்குறாங்க. சாலைகளை காய வைக்கிறது ஒண்ணு, வீடுகளை வச்சிருக்கிறது ஒண்ணு, அங்க காத்து கிடக்கிறது ஒண்ணு. தன்னை ஆயிரக்கணக்கான டிபிசில இதே நிலைமை தான் இருக்குது. தமிழக அரசு என்ன சொல்றான்னு கேட்டா எம்ஆர்கே கூட நான் இவர் சக்கரபாணி அமைச்சர் கூட சொன்னாரு, நாங்க ஒரு நாளைக்கு 1000 மூட்டை எடுக்கிறோம்னு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உட்கார்ந்துட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டு, சென்னையில தலைமைச் செயலகத்தில் ஆய்வு பண்ணிக்கிட்டு 1000 மூட்டைன்னு சொல்லக்கூடாது, களத்துல வரணும். வந்து நாங்கெல்லாம் இப்ப நேரடி செய்தியாளர்களை அழைச்சிக்கிட்டு தான் எல்லா இடங்களையும் போய் பார்க்குறோம் எத்தனை மூட்டை இருக்கு அப்படின்னு. நேரடியாக களத்தில் நம்ம jaya plus கூட பார்த்தாங்க, அங்கங்க தேங்கி தான் கிடக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் எடுக்கக்கூடிய நெல்லை அப்புறப்படுத்துறதே கிடையாது. இப்போ ஒரு இடத்துக்கு ஒரு 1000 மூட்டை எடுக்கிறதா சொல்றாரு, அது பொய். 700 மூட்டை 600 மூட்டை தான் எடுக்கிறாங்க. அந்த நெல் என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னாக்கா லாரிகளை கொண்டு போறதுக்கு ஒரு லாரி 500 மூட்டை ஏற்றுற லாரி இருக்கு, அடுத்தது 350 மூட்டை ஏற்றலாம். லாரி பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு நெல் எடுத்த நெல் அங்கேயே கிடக்கு, வெளியிலே நெல்லை கிடக்கு. கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை இப்போ கோவில்பத்தில் ஆசியாவில் மிகப்பெரிய ஒரு குடோன் இருக்குதுங்க, 1 லட்சம் மூட்டைக்கு மேலே அடுக்கலாம். நாகப்பட்டினத்தில் எந்த பகுதியில் போனாலும் 50 கிலோமீட்டர் தான். திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் கொண்டு வந்து அங்கே நெல்லுங்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. லாரி பற்றாக்குறைங்கிறப்ப விவசாயிகளுக்கு டிராக்டர் கொண்டு போய் அங்கே வைக்கணும். அந்த வேலையும் பார்க்கறது கிடையாது. கமிஷன் அடிப்படையில் ஒரு ஆட்டை லாரியை வாடகைக்கு விட்டாச்சு. இப்போ அங்கங்கே ஸ்தம்பிச்சு தான் கிடக்கு. இது இன்னொரு பொய்யான குற்றச்சாட்டு. என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னாக்கா, அவரு சக்கரபாணி அமைச்சர் வந்துட்டு நல்லா சக்கரையா பேசுறாரு ஒழிஞ்சு பொய் தான். நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசு மேல குறை சொல்றாரு. 7வது மாசமே செறிவூட்டப்பட்ட அந்த இவங்களுக்கு கடிதம் வந்திருக்கு. செறிவூட்டப்பட்ட அந்த அரிசியை வந்துட்டு நீங்க டெண்டர் விட்டு வாங்கி வைங்கன்னு வந்திருக்கு. 3 மாசமா தூங்கி விட்டு இப்ப 3 மாசம் கழிச்சு மத்திய அரசு தான் எங்களுக்கு காரணம், செறிவூட்டப்பட்ட அரிசினாலதான் கலக்க முடியல, 100 கிலோ 1 கிலோ கலக்கணும் எங்களுக்கு கிடைக்கலங்கிறாங்க. நீங்க உங்களுடைய வேலை மத்திய உணவு கழகத்துக்காக கொள்முதல் பண்ற வேலை, அந்த வேலையை கொண்டு பார்க்கணும். இல்ல வேகன் மூலியமா அனுப்பணும், கொண்டு போய் குடோன்ல அங்க கோயில் பத்திர நீங்க வைக்கணும். எதுவுமே செய்யாம ஆடம்பர வாழ்க்கையில வார்த்தை ஜாலங்களாலையும் கொள்முதல் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு, வச்சாச்சுன்னு வெறும் தொலைக்காட்சி ஊடகங்களை செய்து கொடுக்கிற வேலையை பார்க்கலாம் ஒழிஞ்சு விவசாயிகள் மேல அக்கறையே கிடையாது. இன்னைக்கும் பாருங்க, கிழக்கு கடற்கரை சாலை, நாகப்பட்டினத்தில் தஞ்சாவூர்ல போற புறவழி சாலை, ஒன்றிய சாலை, பஞ்சாயத்து சாலை, எல்லா இடத்துலையும் பாருங்க பாவம் அப்படி அங்கங்க இப்ப நான் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே காய வச்சு கிடக்குற முளைச்சி கிடக்கு. இது கூட விவசாயிகளை ரொம்ப அவமானப்படுத்துறவங்களை எம்ஆர்கே சொல்றாரு. எப்பவுமே ஒரு பேச்சு நீ நான் இருக்கும், ஒரு விவசாயிகளை மதிக்க மாட்டார், கிண்டல் பண்ணி தான் பேசுவாரு. அவங்க நீங்க கூட சொன்னீங்க, இப்ப இவ்வளவு பேரும் முளைச்சி இருந்துச்சு, இத்தனை முளைச்சி இருந்துச்சு, 10 பவுன் திருநாள் திருட்டு தான், ஒரு சொம்பு திருநாள் திருட்டு தான். நீங்க தான் நல்லா பண்றேன்னு சொன்னீங்க, நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணணும்ல. இது முளைச்சதுல அதுல ஒரு வியாக்கியானம் சொல்றாரு ஒழிஞ்சு விவசாயிகள் மேல அக்கறை இல்லாம இருக்காரு. அமைச்சர்கள் ஆய்வு பண்ண வராங்க அப்படியே செட்டப் ஆயிடுவாங்க உடனே. அதிகாரிகள் ஆய்வு பண்ண வராங்கன்னா அங்கங்க லாரிகளை வச்சு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. நேற்று எதிர்கட்சி தலைவர் வந்து 2 இடத்துல வந்த பிறகு அங்கங்க 3 லாரியை காமிச்சாங்க. இல்ல அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போக்கஸ் தான் நடக்குது.
தமிழ்ச்செல்வன்.
இந்த இத்தனை நாள் வராது, என்னைக்கு வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல. இது வரைக்கும் சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அமைச்சரோ அவர் சக்கரபாணி உணவுத்துறை அமைச்சரோ 2 பேரும் இணைஞ்சுதான் செயல்படுறாங்க ஒழிஞ்சு எங்கேயாவது வந்து டிபிஎஸ்ல பார்த்தா தான் நீங்க செய்தி பார்த்திருக்க முடியாது.
சரி,
மாவட்ட ஆட்சித்தலைவர் அங்க உட்கார்றது, ஊடகங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. நேற்று திக்குமுக்கால் ஆடுறது, பதில் சொல்ல தெரியலனா ஊடகவியலாளர்கள் எல்லாமே களத்துல போய் பார்க்கறாங்க.
ரைட்.
எல்லா தொலைக்காட்சிகளுமே களத்துல போய் எடுத்து மக்களோட மக்களா நின்று மழையில நின்று எங்களுக்காக நின்று செய்யறாங்க.
திரு தமிழ்ச்செல்வன்,
சொல்லுங்கய்யா.
இல்லை இப்ப MRK Panneerselvam என்ன சொல்றாருன்னு ஒரு கருத்தை நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஏன்னா நம்முடைய நேயர்கள் உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிமுக ஆட்சியோட ரொம்ப விளைச்சல் ரொம்ப அதிகமாக போச்சு எங்க ஆட்சியில.
சரிங்க.
அது மட்டும் இல்லாமல் நாங்க வந்து அதிமுக ஆட்சியில நாட்டு நடும் அளவிற்கு முளைத்த நெற்பயிர்கள் எங்க ஆட்சியில அப்படி முளைக்கல, ஓரளவு தான் முளைச்சி வந்திருக்கு. ஆனால் நிறைய இருந்தாலும் அது ரொம்ப உயரமா வளர்ந்துட்டுன்னு ஒரு அதிசயமான கண்டுபிடிப்பு. அப்புறம் திமுக வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1000 மூட்டைகள் ஏதோ கொள்முதல் செய்யுதுன்னு கதை போட்டு, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய திமுக ஆட்சியில் மின்சாரத்துக்கு அதிக கனெக்ஷன் கொடுத்ததுனால விவசாயிகள் தாறுமாறாக உற்பத்தி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்றாரு, உடனடியாகலாம் கொள்முதல் செய்ய முடியாது சார், அதுக்கு நிறைய வேலை இருக்குது சார், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் முடியாது. என்ன வேலை அப்படின்னு கேட்டால் டோக்கன் போடணும், வெயிட் போடணும், ஈரப்பதெல்லாம் பார்க்கணும், இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். மாதிரி ரொம்ப பொறுப்பு இல்லாமல் ஒரு ரெக்லஸ் ஸ்டேட்மெண்ட். எப்படி பார்க்குறீங்க?
அதாவது 2 நாள் வடகிழக்கு பருவமழை இவ்வளவு பாய்ச்சதுன்னா ஆரம்பிச்சப்ப எப்படி இருந்தா போக போக என்ன நிலைமைங்கிறத நீங்க தான் பார்க்கணும்.
சரி,
இது குறிப்பா பார்க்கறோம் அப்படின்னாக்கா எம்ஆர்கே சொல்றதை பார்த்தோம் அப்படின்னாக்கா இது விவசாயிகளை அவமானப்படுத்துற மாதிரி தான் அவர் சொல்றாரு. இவ்வளவுதான் முளைச்சிருக்கு, அவ்வளவுதான் முளைச்சிருக்குன்னு சொல்றாரு ஒழிஞ்சு இது குறிப்பா பார்க்குறோம் அப்படின்னா இப்ப இவர் சொல்றது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா 1000 மூட்டைலாம் எங்கேயுமே எடுக்கிறது இல்லை.
அதுதான் கேட்கிறேன். ம்
நேரடியாக வரட்டும், களத்துல பார்க்கட்டும், நாங்களே பார்க்குறோம். 600 500 மூட்டை தான் எடுக்கிற முடிஞ்சு எங்கேயுமே வந்துட்டு 1000 மூட்டை எடுக்கவே கிடையாது, எடுக்கவும் முடியாது.
ம் ம் ம்
லாரியே வரல. நீங்க 500 மூட்டை எடுத்தா எங்களுக்குன்னா, 800 மூட்டை எடுத்தா எங்களுக்குன்னா, எடுத்த மூட்டை அங்கேயே வச்சுக்கிட்டு வியாக்கியானம் பேசிட்டு இருக்க கூடாது உங்களுக்கு. அதே மாதிரி கர்நாடகாவில் உபரி தண்ணி வந்ததன் விளைவாகத்தான் இவ்வளவு விளைச்சலை ஒழிஞ்சு மின்சாரம் எங்க மும்முனை மின்சாரமாங்க 2 மணி நேரம் கொடுப்பாங்க, 3 மணி நேரம் கொடுப்பாங்க. மின்சாரமே எங்க பார்த்தாலுமே கிடைக்கிறதே கிடையாது. இதுக்கு ஒரு கட்டணம் வசூலிப்புன்னு சொல்றாங்க. இது இவர் சொல்றது எல்லாமே முன்னுக்கு பின் முரணான தகவலை சொல்லுவார். எப்பவுமே அப்படிதான் பேசுவார் ஒழிஞ்சு தான் சொல்றதுக்கு தான் ராஜாம்பார் ஒழிஞ்சு அடுத்தவங்க சொல் பேச்ச கேட்கவே மாட்டார்.
சரி. ம்
எப்பவுமே தனக்கு என்ன தோணுதோ அதை தான் பேசுவார். விவசாயிகளை அவமானப்படுத்துறதான் அவரோட நோக்கம்.
ரைட்
கர்நாடகாவில் அதிக தண்ணினால விளைச்சல் ஒழிஞ்சு வேற எந்த காரணமும் கிடையாது.
ரைட்.
விளைச்சல் எப்பவும் விளையிற விளைச்சல் தான். நீ திட்டமிடணும்ல. 3 லட்சம் ஏக்கர் போட்டா எத்தனை டிபிசி திறக்கணும், 6 லட்சம் போட்டா எத்தனை திட்டமிடுதல் எதுவுமே இல்லாம அங்கங்க உட்கார்ந்துக்கிட்டு கலெக்டர் ஆஃபீஸில் அங்கேயும் உட்கார்ந்துக்கிட்டு சும்மா பேரளவில் அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்துட்டு பேசினாக்கா எந்த அடிப்படையில் நியாயம் அது?
சரி,
ஒரு களத்துல வந்து கேட்கறப்ப செய்தியாளர்கிட்ட நீங்க பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு.
நன்றி தமிழ்ச்செல்வன். இணைப்புல இருங்க. திரு தமிழ்ச்செல்வன் சார், சுருக்கமாக உங்களுடைய நிறைவு கருத்து சார்.
ஐயா, இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மக்கள் இந்த மக்கி போன நெல்லுக்கு யாரு நிவாரணம் கொடுக்கறது?
ரைட்.
தமிழக முதலமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும்.
ஆ ம்
அதே மாதிரி இப்ப எங்கெங்க டிபிசியில வந்து எல்லா இடத்துலயும் ஈரப்பதம் பாக்குறாங்க 17%. ஏதாவது மத்திய அரசு கையை காட்டுறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஈரப்பதம் பார்க்காம தான் எடுக்கணும். எல்லா இடத்துலயுமே நினைஞ்சு கிடக்கிறப்ப அடுத்த வடகிழக்கு பருவம் தொடர்ந்துச்சுன்னா அது என்ன பண்ணுதோ அது ஒரு கேள்வி. எல்லா இடங்களிலும் ஒரு மூட்டைக்கு 50 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க.
சரி.
இதுல 15 ரூபா தான் அந்த கூலி தொழிலாளிக்கு, மற்றது பூரா தொழிற்சங்க எல்லாரும் அமைச்சர் வரைக்கும் கமிஷன் போகுது. இந்த வாங்கக்கூடிய கூலி தொழிலாளர்களால லஞ்ச ஒழிப்புத்துறை புகார் கொடுக்க முடியாது.
ம் ம்
காரணம், அரசு அதிகாரி வாங்கினா புகார் கொடுக்கலாம். இவர் என்ன பண்ண முடியும்? நம்ம இந்த மாதிரி இந்த பாண்டிச்சேரி போலீஸ் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஓம் கார்டு, அதாவது ஊர்கார்டு தான் காசு வாங்குவான், போலீஸ் வாங்க மாட்டான். அந்த மாதிரி தான் இந்த லஞ்சம் ஒரு வித்தியாசமான லஞ்சமா இருக்கு. இதுக்கு வந்து புதுப்பா இன்னொரு எங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டீங்கன்னாக்கா, எங்க பார்த்தாலும் குருவை மட்டும் கிடையாது, சம்பா தாரடி வேதாரண்யம் பகுதியில எல்லாமே நேரடி எல்லாம் முழுகி போச்சு. சம்பா தாரடி மிகப்பெரிய பாதிக்கப்பட்டிருக்கு. நீங்க கணக்கெடுப்பு பண்ணி என்ன படுத்தணும் கேட்டீங்களா, இந்த பொறுப்பா வாங்கி கொடுக்கிற பொறுப்பு அமைச்சர், பொறுப்பா கலெக்ஷன் பண்ணி கொடுக்கிற பொறுப்பு வரக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரி, நீங்க பொறுப்பா கலெக்ஷன் பண்ணி கொடுங்க, பொறுப்பா எங்க வயலையெல்லாம் பார்த்து எங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். இப்ப நிவாரணம் பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா மத்திய குழு மாநில குழு இப்படி வந்துகிட்டு வடகிழக்கு பருவம் முடிகிறப்ப கொடுப்பீங்க. 4 ஆண்டு காலமா நிவாரணம் கிடையாது, காப்பீடும் கிடையாது. அவன் விவசாயிகள் பூரா நடுரோட்டில் நினைக்கிறான். இதுக்கு என்ன தீர்வுங்கிறப்ப வரலாறு விவாதம் பண்றோம், பேசுறோம், இதோட போகுது.
கண்டிப்பா கரெக்ட். ம் ம் ம்
எங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றியத்தையும் ஒரு 10 கோடி ரூபாய் செலவுல உலர்கல, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நெல்லை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்டணம் வேணும் ஒரு ஒரு ஒன்றியத்துக்கு வேணும்.
ம் ம் ம்
இப்போ திருவாரூர் மாவட்டத்தில் 12 ஒன்றியம்னா 12 ஒன்றியத்துக்கு இந்த பையன் அங்கே கூட நாங்கள் நெல்லை வைக்கிறோம்.
ம்
ஒரு 10 கோடி ரூபா வரும், அவ்வளவுதான் செலவு.
ம் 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 ம்
அதே மாதிரி ரோட்ல காயமைக்கிறதுக்கு நவீன உயர் உலர் இயந்திரம் கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு சிறப்பா இருக்கும்.
ம்
இன்னொரு என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை டெல்டா மாவட்டம் நடந்திருக்கு.
கண்டிப்பா
டிஏபி கூட தட்டுப்பாடு எங்கேயுமே கிடையாது, உற்பத்தி இல்லைங்கிறா.
கரெக்ட். ம்
முக்காலகிரி ரசாயனத்துறை அமைச்சராக இருக்கிறப்ப 450 ரூபா இருந்ததை 1200 ரூபா ஆக்குன அரசு தான் இந்த திமுக இருக்கக்கூடிய இன்னைக்கு கூடிய அரசு. மத்தியில் ஆட்சி செய்யறப்போ ஒரே நாள்ல ஏத்துனாங்க பாருங்க 600 கோடி ரூபாய். இன்ன வரைக்கும் ஏறிக்கிட்டு தான் இருக்க வரைக்கும் வாங்க முடியல, அடிவுரம் இடாம இருக்க முடியாது எங்களால.
குறையில. ம்
டிஏபி மிகப்பெரிய தட்டுப்பாடு இதை சரி செய்து கொடுக்கணும். தூர்வாராதனாலதான் வடியவே இல்லை. நம்ம தொலைக்காட்சியை காட்டுறீங்க, இப்போ எங்கேயுமே வடியாது.
சரி,
காரணம் ஆகாய தாமரை எங்க பார்த்தாலும் இருக்குன்னு சொல்லி செய்தி ஊடகத்தில் செய்தி கொடுத்தோம்னா உடனே 60 லட்ச ரூபா ஒதுக்கிறது, 1 லட்ச ரூபா செலவு போட்டு 50 லட்ச ரூபா அங்க இருக்க ஒன்றிய சாலை போட்டுறது.
நன்றி நன்றி
இந்த மிகப்பெரிய கோடிக்கணக்கான மோசடி எல்லா மாவட்டத்திலும் நடக்குது.
நன்றி சார்.
திருவாரூர், தஞ்சாவூர் எல்லா மாவட்டத்திலும் நடக்குது. தூர்வாரதே கிடையாது. ஏன்னா இது வழக்கும் தொடர முடியாது. இப்ப வெண்ணாறு வடிநில கோட்டமா இருக்கட்டும், காவேரி வடிநில கோட்டமா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா அங்கங்க திட்டு திட்டா மணல் திட்டுக்கு தான் கிடக்கு.
நன்றி நன்றி சார்.
பணம் வரும் கைமாறும். அதே மாதிரி இந்த சிபிசிஎல் நிறுவனம் பண்ண பல நிறுவனங்களுடைய சிஎஸ்ஆர் பண்ண பூரா பேனாவை எழுதி சாப்பிட்டுறாங்க. இது நான் பேர் சொல்ல விரும்பல. ஆடிக்காரில் வர விவசாய சங்க தலைவராக இருக்கட்டும், பொடியூரக்காரில் விவசாய சங்க தலைவராக இருக்கட்டும், இவர்கள் பூரா அங்கே போய் சிஎஸ்ஆர் பண்ண வாங்கி பில்லை வச்சு சாப்பிட்டுறாங்க. இது வந்துட்டு யுனவாக்காராக இருக்கட்டும், எந்த காலமாக இருக்கட்டும், இது வரைக்கும் எல்லா இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா இந்த மோசடி என்பது மிகப்பெரிய அளவு நடந்துட்டு இருக்குது.
ரைட், பேசுவோம். நன்றி திரு தமிழ்ச்செல்வன். நன்றி நன்றி தமிழ்ச்செல்வன்.
அது மொபைல் பர்ச்சேஸ் கூட ஐயா சொன்னாங்க, இந்த மொபைல் பர்ச்சேஸ் வந்து சிறு குறு விவசாயி பயன்படாதியா, இது விவசாய சங்கத்தால் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு தான் பயன்படும், வியாபாரிகள் மக்கள் போனாதான் எடுப்பாங்க.
கேட்கல நினைக்கிறேன். பேசலாம் தமிழ்ச்செல்வன், உங்களுடைய கருத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
உடனடியா எங்களுக்கு எல்லா இடத்துக்கும் கணக்கெடுப்பு பணி நடத்தி எல்லாருக்கும் நிவாரணம் வழங்குறது எங்களோட கோரிக்கையா.
நன்றி சார்.